வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இன்றைக்கி இட்லி தூள் எப்படி நுணுக்கிறதுன்ட்டு பார்க்கலாம் வாங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் உளுந்து போட்டுக்கிறேன். நான் கருப்பு உளுந்து எடுத்துக்கிறேன். உங்ககிட்ட வெள்ளை உளுந்து இருந்தாலும் எடுத்துக்கோங்க. கருப்பு உளுந்து இந்த டம்ளரில் நான் ரெண்டு போட்டுக்கிறேன். இது நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு வறுத்துக்கோங்க. எண்ணெய் ஊற்ற வேணாம். எண்ணெய் ஊற்றினா ஒரு மாதிரி சிக்கு வாசனை வரும். அதனால் எண்ணெய் ஊற்றாத நம்ம வெறும் வாணல்லே நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்க, நல்லா வறுந்துருச்சு. இப்போ கலர் மாறி இருக்குது, தெரியுதுங்களா உங்களுக்கு? இந்த அளவுக்கு வந்ததும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கருப்பு உளுந்து போடுறதுனால ரொம்ப நல்லது இடுப்பு வலிக்கு இதுக்கெல்லாம். வெள்ளை உளுந்தும் நல்லது தான். ஆனால் கருப்பு உளுந்து தோலோடு நம்ம சாப்பிட்றப்போ ரொம்ப நல்லதுங்க. நீங்கள் முடிஞ்ச அளவு கருப்பு உளுந்து எடுத்துக்கோங்க, இல்லாத பட்சத்துக்கு வெள்ளை உளுந்து போட்டுக்கோங்க. இப்போ இதை எடுத்துடலாம் நம்ம. இதை பாருங்க, கலர்ஃபுல்லாக மாறிடுச்சு. இப்போ நான் கடலப்பயிறு அதே டம்ளரில் ஒன்றரை டம்ளர் சேர்த்துக்கிறேன். இதுவும் நம்ம எண்ணெய் ஊற்றாத நல்லா செவந்து வர அளவுக்கு வறுத்துக்கலாம். பாருங்கள், உளுந்து நல்லா வறுப்பட்டுடுச்சு. இந்த வ கை விடாத கிண்டிக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா தீஞ்ச மாதிரி ஆகிடும். நல்லா வாசனையாக இருக்கும் நம்ம வறுக்கிறப்பயே, அப்போ தெரிஞ்சிடும் உங்களுக்கு. அப்படி இல்லைன்னா ஒன்று எடுத்து வாயில் போட்டு பாருங்கள், நல்லா இதுவாக இருக்கும், ஹார்டாக. அப்போ தெரிஞ்சிடும் நல்லா வறுப்பட்டுடுச்சுன்ட்டு. இந்த பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. இப்போ இதை எடுத்துக்கலாம் நம்ம. இது ரெண்டுமே எண்ணெய் ஊற்றாது தான் நம்ம வறுக்கணும். இப்போது மிளகு ரெண்டு டீஸ்பூன் போட்டுக்கலாம். இதை நல்லா வறுக்கட்டும். மிளகு நல்லா வறுத்துருச்சு, வறுந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். இது வந்து அந்த வெடி வெடிக்கும் நல்லா. அந்த வெடிக்கிறப்போ நம்ம எடுத்துடலாம். இப்போது ஜீரகம் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூனு, அதுவும் நல்லா வறுந்து வரும். இதுவும் லைட்டாக பொரியும், அப்போ நம்ம எடுத்துடலாம். இப்போ மிளகா வறுத்துக்கலாம். அதுக்கு மட்டும் நம்ம கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க.
ஏன்னா வெறும் வானலில் வறுத்தா நெடி ஏறும். அதனால் நம்ம கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி வறுத்துக்கலாம். இப்போ மிளகா போட்டுக்கலாம். நான் ஒரு இருபது மிளகா கிட்ட எடுத்து வச்சுருக்கேன், வறுத்துக்கலாம். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. பாருங்கள், மிளகா நல்லா வறுபட்டுடுச்சு. இப்போ நம்ம மிளகா எடுத்துக்கலாம். இப்போ மிளகா வறுத்து எடுத்தோம் இல்லைங்களா, அந்த எண்ணெயிலே இந்த பூண்டை போட்டு வறுத்துக்கலாம். ஒரு பத்து பல்லு பூண்டு போட்டுருக்கேன். இப்போ நம்ம கருவேப்பிலை கலந்து போட்டுக்கலாம். நான் வந்து கருவேப்பிலை வந்து தண்ணியில் போட்டு நல்லா அலசி வடிகட்டி வச்சுருக்கேன். இதை நம்ம வெறும் வானலில் அப்படியே போட்டு நல்லா வறுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ கருவேப்பிலை நல்லா வறுபட்டுடுச்சு. எப்படி சவுண்டு கேட்குது பாருங்கள். பாருங்கள் எப்படி உதிரி உதிரி ஆயிடுச்சுன்னு. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். இது பாருங்கள், எல்லாத்தையும் வறுத்தாச்சு. இப்போ இது வந்து நல்லா கா ஆறட்டும். ஆறினோடனே நம்ம தூள் நுணிக்கலாம். பாருங்கள், நம்ம இட்லி பொடி வறுத்துட்டு ஆற வச்சோம். இப்போ நல்லா நான் மிக்சியில் ஆறிடுச்சு. நல்லா மிக்சியில் போட்டு நான் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். எப்படி நைஸாக இருக்குது பாருங்கள். நல்லா லைட்டான கொர கொரப்பான இதில் அரைச்சி வச்சுருக்கோம். இப்போ நம்ம வந்து பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். இப்போ நம்ம போடுறதுனால நல்லா வாசனையாக இட்லி தூள் நல்லாயிருக்கும் நம்ம சாப்பிட்றதுக்கு. பெருங்காயத்தூள் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. உப்பும் இப்போது போட்டு கலந்துக்கோங்க. இப்போ தேவையான அளவு நம்ம உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு இப்போ நல்லா கலரி நம்ம ஒரு டப்பாவில் சேவ் பண்ணி வச்சுக்கலாம். இது நம்ம இப்போ வெளியில் எங்கன்னா ஊருக்கு போயிட்டோம், வர்றதுக்கு லேட் ஆகிடுச்சு. அப்போது வந்து சட்னி அரைச்சி இல்லை சாம்பார் வச்சு நம்ம சாப்பிட்றதுக்கு ஒரு டைம் இருக்காது. அப்போ இந்த மாதிரி நம்ம தூள் நுணுக்கி வச்சிட்டோன்னா எப்போ வேணாலும் நம்ம எடுத்து ஒரு தூள் எண்ணெய் நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டா நல்லா டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இது நல்லா காரஞ்சாரமாக நல்லா சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு வாட்டி இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.